ஓரணியில் தமிழ்நாடு.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஒரு கோடி குடும்பங்களை இணைத்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தேவராஜ் அவர்களே, தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டை பல்வேறு வகையில் முன்னேற்றம் அடைய செய்து கொண்டு இனி இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்கின்ற ஒரு சிறப்பான நம்முடைய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை ஆட்சி கட்டில் அமர்க அமர வைக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து கழக தோழர்களும் சிறப்பாக பணியாற்றி நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மத்திய சர்க்காராக இருக்கின்ற மோடி ஆட்சியை, அதன் கூட்டணியில் அமைகின்ற அதிமுக ஆட்சியும் பல்வேறு சட்டமன்ற தோதல் தேர்தலிலும் முழுமையாக நாம் தோற்கடித்து நம்முடைய கழகத்தின் தலைவர் அவர்களை ஆட்சி கட்டில் அமர்த்தி தலைவர் கொண்டு வந்துள்ள ஐந்து தீர்மானங்களை பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு பூராவும் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் கிளைக்கழக தோழர்களும் பொதுமக்களும் நாங்கள் தீர்மானம் ஏற்றுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாபெரும் இந்த கூட்டத்தில் ஐந்து தீர்மானங்களையும் ஏற்றுக்கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவோம் என்பதை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இலக்கு இருநூறு, இலக்கு இருநூறு.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.